7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
Chanakya International Academy, உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து ஏகப்பட்ட ரியாக்ஷன்ஸ் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. பொலிட்டிக்கல் ஸ்லக்ஃபெஸ்டாக இது மாறி இருக்கு. இந்நிலையில் நம்மோடு வந்து திமுகவுடைய முக்கிய செய்தி தொடர்பாளர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம பார்க்குறோம் இந்த தீர்ப்பு சிபிஐக்கு மாற்றி, சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிடப்பட்டிருக்கிற இந்த தீர்ப்பு, இதை உங்களுடைய இனிஷியல் டேக்.
இது உச்ச நீதிமன்றம் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று நீதியரசர்கள் நினைத்திருக்கிறார்கள்.
ம்
அதை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள்.
ம்
எனவே இதிலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்று தனிப்பட்ட பார்வை எதுவும் இல்லை. உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, அதை நாம் செய்ய போகிறோம். அதிலே அவர்கள் கேட்டதற்கான பதிலை நாம் கொடுத்திருக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உச்ச நீதிமன்றத்தில் எந்த இடத்திலும் சிபிஐ கொடுக்கக்கூடாது, விசாரணை தரக்கூடாது என்று எங்களுடைய அரசு வாதிடவில்லை. நாங்கள் அதற்கு எதிரானவர்கள் இல்லை. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உடனடியாக உண்மை தெரிய வேண்டும், யார் தவறு செய்திருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் இரவோடு இரவாக மக்களை போய் சந்தித்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலே குழுவை அமைத்து கரூருக்கு அனுப்பி வைத்தார்கள். எனவே ஒருவேளை உச்ச நீதிமன்றம் அதை இன்னும் துரிதமாக நடத்த வேண்டும் என்று நம்பி இருந்தால் அதை நாம் தடுப்பதற்கோ அதை எதிர்ப்பதற்கோ நம்மிடம் ஒன்றுமில்லை.
ம்
ஆனால் இந்த வழக்கினுடைய தீர்ப்பில் பல விமர்சனங்கள் சட்ட வல்லுநர்கள், நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர்கள் வைக்கின்ற சில விமர்சனங்களுக்கு உச்ச நீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். பார்ப்போம்.
இதுல அப்பயுமே உங்களுக்கு இந்த டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல, அதுவே சிபிஐக்கு உங்களுக்கு மாத்துறதுக்கு முழு மனசு இல்லை அப்படின்றத காட்டுதானே? இல்லைன்னு சொல்ல முடியுமா ப்ரொஃபசர்?
இல்லையே, எங்களுக்கு டிசாட்டிஸ்பாக்சன் என்ன, அதாவது நம்மளுடைய ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம்
எந்த ஒரு தீர்ப்பையும் நம்ம அந்த அடிப்படையில் தான் பார்க்கணும்.
ம்
ஒண்ணு என்னன்னா, சிபிஐ விசாரணையை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே நடந்து கொண்டிருக்கிற விசாரணையின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத வகையில் ஏதேனும் எவிடன்சஸ் இருந்தால் நீங்கள் மாற்றி கொடுக்கலாம்.
ம்
தலைவர் கலைஞர் பராசக்தியிலே சொன்னார், இந்த நீதிமன்றம் பல விசித்திர வழக்குகளை சந்தித்திருக்கிறது என்று.
ம் ம்
சமீப காலமாக பல விசித்திர தீர்ப்புகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ம் கவர்னருக்கு எதிராக தீர்ப்பு இதே நீதிமன்றம் தானே கொடுத்தது.
இந்த இடத்தில் சிபிஐ கொடுப்பதற்கான
அப்ப திமுக அரசு கொண்டாடியதே.
அதைத்தான் நான் என்ன சொல்றேன், இல்ல, நான் சொல்றது என்னன்னா, சிபிஐ எதற்கு கொடுக்கிறது எதற்கு கொடுக்கவில்லை என்பதை பொறுத்து தான் கொண்டாடுவதும் எதிர்ப்பதும்.
ம்
நான் அதுதான் சொன்னேன்.
ம் ம்
இந்த இடத்தில் சிபிஐ கொடுப்பதற்கு ஒருவேளை அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய விசாரணை, அந்த நீதியரசருடைய விசாரணையில் ஏதோ ஒரு பக்கமாக அல்லது ஒருதலை சாய்ந்து அந்த விசாரணை போய்கொண்டிருக்கிறதோ, இல்லை அந்த விசாரணை எதிர்பார்த்த வேகத்தில் போகவில்லை என்றோ, இல்லை அரசு தரப்பினுடைய அழுத்தத்திற்கு அடிபணிந்தது போகிறது என்பதை போன்றோ ஏதேனும் ஒரு வகையில் அந்த விசாரணையில் குறைபாடுகள் இருந்து அதை எடுத்து வைத்திருந்து அதை ஏற்றுக்கொண்டு உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்குமே ஆனால் நீங்கள் சொல்லுவதை போல எங்களுக்கு அது ஒரு பின்னடைவாக அல்லது அதிருப்தியாக நாங்கள் எதிர்பார்த்திருக்கலாம்.
ம் ம்
இல்லையே, அருணா ஜெகதீசன் அவர்களினுடைய நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய கமிஷன் மீது எந்த வார்த்தையையும் உச்ச நீதிமன்றம் வைக்கவில்லை.
ம்
அப்படியானால் அரசு அமைத்த அருணா ஜெகதீசன் அவர்களுடைய குழு மிக தெளிவாக விசாரித்துக் கொண்டிருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்படி பார்க்கிற போது அரசு மிக தெளிவாக தன் கடமையை செய்திருக்கிறது என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம்.
அப்படின்னா இதுல நம்ம அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையிலான ஆணையம் விசாரணை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அடுத்த கட்டத்துல?
அவர்கள் அதுல நாம் எதுவும் சொல்லுவதற்கு இல்லை, சொல்லவும் கூடாது. ஏனென்றால் அவர்கள் கையில் ஒப்படைத்து விட்டோம். அவர்கள் யாரை வேண்டுமென்றாலும் விசாரிக்கலாம், யாரை வேண்டுமென்றாலும் சமன் பண்ணலாம்.
இல்ல, அது கண்டினியூ ஆகுமா? அது கண்டினியூ ஆகுமா?
அது கண்டினியூ ஆகத்தானே செய்யும், அதற்கு எந்த தடையும் இல்லையே.
அப்ப ரெண்டு விசாரணை அப்படின்றதா அது ஒரு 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 இதாகாதா உங்களுக்கு அது?
கரெக்டா வந்தீங்க. இந்த ரெண்டு அப்படிங்கிறது ஒரு மாதிரி விசித்திரமா இருக்குல்ல, இதுக்கு காரணம் யாரு?
ம் ம் ம்
ஒன்றில் நான் சொல்லுவது, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? அருணா ஜெகதீசன் அவர்களுடைய அந்த குழு விசாரணையில் தவறு இருக்கிறது, அல்லது தாமதம் இருக்கிறது, அல்லது அரசியலில் புற அழுத்தம் இருக்கிறது, அல்லது விசாரிக்க வேண்டியவர்களை விசாரிக்க வேண்டிய காலத்தில் விசாரிக்காமல் காலதாமதமாகிறது.
ம்
எனக்கு தெரிந்து சிபிஐ கொடுக்கிற போது 5 அடிப்படை காரணங்கள், அதாவது ஃபண்டமெண்டலா அதுல ஏதாவது பிழைகள் இருந்தா தான் சிபிஐ மாத்தி கொடுப்பாங்க.
ம்
உச்ச நீதிமன்றம் அதையும் கூட உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, இது இன்டரிம் ஆர்டர். இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தம்பி, வழக்குகளை நான் பார்த்த வரைக்கும், அதாவது இன்டரிம் ஆர்டர் என்பது கேட்டிருப்பதில் பாதியை கொடுத்து மீதியை நாங்கள் விசாரித்து கொடுக்கிறோம் என்று சொல்லுவார்கள்.
ம் ம் ம்
ஆனால் இங்கே என்னவென்றால் கேட்டதை கொடுத்து விட்டார்கள்.
ம்.
அவர்கள் கடைசியாக கேட்டது சிபிஐ விசாரணை. அந்த சிபிஐ விசாரணையை கொடுத்துவிட்டு இது இடைக்கால உத்தரவு என்று சொல்லுகிற இந்த விசித்திரங்கள் இருக்கிறது அல்லவா, இது இதுவரைக்கும் நான் சந்தித்திராது.
ம்.
என்னுடைய இந்த அரசியல் வாழ்க்கை ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பல வழக்குகளில் இது போன்று உங்களோடு ஊடகங்களோடு நான் பங்காடியவன். அந்த வகையில் கலந்துரையாடல்களில் இது போன்ற ஒரு விசித்திரமான தீர்ப்பை நாங்கள் இதுவரைக்கும் விவாதித்ததில்லை. இதுதான் ஒரு முதல் முறையாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. அதைத்தான் உங்களிடம் ஆரம்பத்திலேயே சொன்னேன். விசித்திரமான வழக்குகள் வந்திருக்கிறது, இது விசித்திரமான தீர்ப்பாக இருக்கிறது. ஏற்கனவே அப்படியானால் என்ன செய்திருக்க வேண்டும்? இப்பொழுது அரசால் நியமித்திருப்பதும் தடை செய்யப்படுகிறது.
ம்.
உயர் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டிருக்கிற அஸ்ரா கார்க் தலைமையிலான நீதி விசாரணையும் நிறுத்தப்படுகிறது.
ம்.
சிபிஐ தான் விசாரிக்கும் என்று சொல்லி இருந்தால் ஒருவேளை சரி என்று சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் மதுரை உயர் நீதிமன்றம் மிக தெளிவாக சொன்னது, நீங்கள் இப்பொழுது சிபிஐ அவார்ட் கேட்கிறீர்கள், ஆனால் நாங்கள் சிபிஐ நீதிமன்றம் உங்களுக்கு விசாரணை வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த விசாரணையில் ஏதேனும் குறைபாடுகள் இல்லாமல் நாங்கள் கொடுக்க முடியாது, எனவே தள்ளுபடி செய்கிறோம் என்பதை உயர் நீதிமன்றம், மதுரை உயர் நீதிமன்றம், இன்னும் சொல்ல போனால் உச்ச நீதிமன்றத்தால் எந்த நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது என்று இன்றைக்கு இந்த நீதி அரசர்களால் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறதோ அந்த மதுரை கிளை சிபிஐயை டிஸ்மிஸ் செய்திருந்தது.
ம்.
ஆனால் அதை சிபிஐ நாங்கள் கொடுக்கிறோம் என்று உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இதிலே பல விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் இன்னும் சொல்ல போனால் இந்த வழக்கை தொடுத்தவர்கள் இந்த வழக்கிற்கு சம்பந்தம் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் அதிலே ஒரு சின்ன பிராடுலண்ட் கேம் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் கூட தெளிவாக ஒருவேளை இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் அதிலே முழுமையாக விசாரித்து கூட உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை நாங்கள் விசாரிக்கிறோம், இது இடைக்கால தீர்ப்பு என்று சொல்லுவது ஏதோ ஒரு வகையில் முரணாகவும் நகையாகவும் தான் இருக்கிறது.
ஓகே. இந்த இந்த முரண், இந்த தீர்ப்பு, விசித்திர தீர்ப்புகள் இதெல்லாம் தாண்டி பொலிட்டிக்கலா பார்க்கும்போது இது திமுக மற்றும் தமிழக அரசுக்கான இது ஒரு செட்பேக்காக, குறிப்பா இந்த 6 மாசம் தான் இருக்கு தேர்தலுக்கு அப்படின்ற நிலைமையில இது ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
இல்ல, பின்னடைவாக பார்க்கிறவர்கள் பார்க்கலாம்.
ம்.
எனக்கு அதில் ஒரு அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவு அந்த இயக்கத்திற்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவாக பார்க்க வேண்டிய அவசியம் உண்டா என்பது உண்டு. ஒருவேளை நீங்கள் சொல்லுவதை
ஆனா அரசுக்கான பின்னடைவுன்னு ஏத்துக்கிறீங்களா? அரசுக்கான பின்னடைவுன்னு பார்த்து ஏத்துக்கிறீங்களா?
இல்ல அரசு, அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
On the corridors of court at least.
ஒருவேளை அரசுக்கான புரியல.
அந்த corridors of court at least அங்கேயாவது உங்களுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்றத ஏத்துக்கிறீங்களா? கோர்ட் ப்ரெமிசஸ்க்குள்ள.
இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன். எப்ப பின்னடைவா இருந்திருக்கும் அப்படின்னா, ஒருவேளை நமது நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய விசாரணையை நிறுத்தி வைத்து ஆணை பிறப்பித்திருந்தால் நீங்கள் சொல்லுவதை போல ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம்.
ம்
ஏனென்றால் அரசு செய்ததில் ஏதோ ஒரு தவறு இருப்பதாக உச்ச நீதிமன்றம் உணர்ந்திருக்கிறது என்று எதிர்த்தரப்பினர் வாதிடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அந்த அரசு செய்ததில் அவர்கள் எந்த குறையும் காணவில்லை. எனவே இந்த அரசு ஒரு நல்லரசாக இருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதில் எந்த இடத்திலும் இப்பொழுதும் சொல்லுகிறேன், Chanakyaa தொலைக்காட்சியின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் சொல்வது, எந்த இடத்திலும் சிபிஐ கூடாது என்று நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் கூட வாதிடவில்லை.
ம்
எனவே எந்த இடத்திலும் இது அரசிற்கோ அல்லது ஒருவேளை அரசை நடத்தி கொண்டிருக்கிறவர் எங்கள் தலைவர் என்கிற முறையில் திமுகவிற்கோ பின்னடைவில்லை என்றே நான் கருதுகிறேன்.
ரொம்ப நன்றி சார், இத்தனை நம்மோடு இணைந்து பேசியதுக்காக மிக்க நன்றி ப்ரொஃபசர்.
நன்றி, நன்றி, நன்றி.
பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் திமுகவுடைய மிக மூத்த செய்தி தொடர்பாளர். அவர் வந்து நம்மோடு இணைந்து பேசியதை பார்த்தோம்.